அண்மை செய்தி. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நாளைய தினம் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள், குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஒரு சில மாவட்ட அந்த ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது தற்பொழுது விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் கடலூர், மயிலாடுதுறை, திரு நாளைய தினம் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மற்றும் காரைக்கால் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த பகுதிகளில் பனிரெண்டில் இருந்து இருபது சென்டிமீட்டர் வரை மழை பொழிவு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விழுப்புரம் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல நாளைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், இன்றைய தினமே வங்கக்கடல்ல இலங்கை அருகே அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மையம் கொண்டிருக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசை, அதாவது டெல்டா மாவட்டங்கள் வழியாகவே வருவதற்கான வாய்ப்பு இருப்பதன் காரணமாகவே அங்குதான் மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிக அளவுல பிரகாசமாக இருக்கிறது. அந்த வகையில இன்றைய தினமே இன்று நள்ளிரவே பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்துல மழைப்பொழிவு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதினேழாம் தேதி பார்க்கணும். சென்னையில் அருகாமையில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், அதே போல செங்கல்பட்டு, விழுப்புரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்லையும் புதுவையிலையும் இந்த மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இயல் தற்பொழுது வடகிழக்கு பருவமழை இயல்புக்கு குறைவாகவே இருக்கக்கூடிய நிலையில இந்த இந்த நிகழ்வின் காரணமாக தமிழ்நாட்டின் அநேக மாவட்டங்களிலும் நல்ல மழை பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழையின் மழையின் தேவையை இந்த நிகழ்வு பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு உள்ளே, அதாவது டெல்டா மாவட்டங்கள் வழியாக உள்ளே சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி வாக்கிலேயே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் உருவாகிறது. இந்த நிகழ்வு உள்ளே சென்று அது உருவாகி மீண்டும் அது டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்ல குறிவைத்து மழைப்பொழிவை அதிக அளவுல கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்திலிருந்தே முப்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டில், அதாவது இந்த மாதம் முப்பதாம் தேதி வரையே பல்வேறு மாவட்டங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழையும் ஒரு சில நாட்கள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்பும், இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல்ல புயல் சின்னம் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு எல்லாம் இருக்கிறது. ஆனால் அது குறித்தான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.